ஐயோ கடவுளே, என்னால சிரிப்பு தாங்க முடியல. நான் இந்த அளவுக்கு என் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தது இல்லைன்னு பாத்துக்கோங்களேன். அப்படி என்னம்மா பெருசா நடந்துச்சு, இதுக்கு போய் இவ்வளோ சந்தோஷப்பட்டுன்னு கிடக்குற நீயா? உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது, ஆனா இது எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு சைலண்டா உட்காந்துருக்கிறீங்க நீங்க. ரொம்ப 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 நன்றிங்க. உங்களால இன்னைக்கு என் மனசும் வயிறும் அப்படியே குளிர்ந்து போயிருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்காகவே உங்களுக்கு இன்னும் நான் நிறைய செய்வேன். சௌந்தர்யா, நீ இப்படி சந்தோஷமா இருந்தெல்லாம் நான் பார்த்தது இல்லையேடி. அப்படி என்னதான் நடந்துச்சு? அதுவா மினி, அது ராகுல், என்னப்பா என்ன இந்த பக்கம்?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் வந்தேன்.
சும்மா உட்காந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு போர் அடிக்குதா? அதனால தான் நடந்துக்கிட்டே இருக்கிறியா? இருந்தாலும் இவ்வளோ நடக்காதடா, கால் வலிக்க போகுது. கல்யாண பையன் வேற நீ, ரிசப்ஷன்ல வேற நீ நிற்கணும், காலெல்லாம் வலிக்கும்ல, அதனால உட்காந்து ரெஸ்ட் எடு சரியா?
ம் சரி.
என் புள்ள பார்க்கறதுக்கே ரொம்ப டயர்டா இருக்கிறானே. ம் சலோ, அம்மா ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கிட்டு தர சொல்லட்டா, குடிக்கிறியா?
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் போகிறேன்.
எங்கப்பா போற? நீ இங்கே உட்காந்துற, கொஞ்ச நேரம் அம்மா கூட உட்காந்து பேசிக்கிட்டுறேன்.
இல்லைம்மா, நான் அங்கே போகிறேன், நீ இங்கே இவங்களோட பேசிட்டு இரு.
சரிப்பா, நீ சொன்னா அதுக்கு மறுபேச்சே கிடையாது. நீ என்ன பண்றியோ பண்ணு. அப்புறம் உன் ட்ரெஸ் எல்லாம் ரெடியா இருக்குல்ல, எதுலயும் எந்த பிரச்சனையும் இல்லையே?
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் வரேன்.
சரிப்பா சரிப்பா, என்ன அவசரம்? சாப்பிட்டியா நீனு? வயிறு ஃபுல்லா சாப்பிட்டியா? சாப்பாடெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
ஓவராக நடிக்கிறாங்க, எரிச்சலாக வருது எனக்கு. என்னத்தை பண்ணுறது, யாருக்கும் இந்த மாதிரி ஒரு அம்மா கிடைக்கவே கூடாது. ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
அதை சொல்றதுக்கு ஏன்டா இவ்வளோ நேரம் எடுத்துக்கிற? சரிப்பா நீ போ. சௌந்தர்யா, உன் பையனுக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி சிடு சிடுன்னு பேசிட்டு போறான்? புள்ள ஏதோ கல்யாண டென்ஷன்ல பேசிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். புள்ளனதும் ஞாபகம் வருது. எங்க அந்த சுகன்யா இருக்கிறாங்களே, அவங்களோட புள்ளையும் கிட்டத்தட்ட உங்க புள்ள மாதிரியே தான் இருப்பான். கிட்டத்தட்ட நட பாவனை எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குதுன்னா கூட பாத்துக்கோங்களேன். அப்படியா? அட ஆமாம்மா சௌந்தர்யா, இந்த இப்போ உன் புருஷன், அதுக்கப்புறம் உன் புள்ள ராகுலு, அதுக்கப்புறம் அந்த சுகன்யாவோட புள்ள, அவங்க மூணு பேரையும் ஒன்றா நிற்க வச்சோன்னு வையேன், அப்பம் பிள்ளைங்களாட்டம் இருப்பானுங்க மூணு பேரும். ஏங்க என்னங்க பேசுறீங்க? எவ புள்ளையோ தூக்கிட்டு வந்துட்டு என் புள்ளையோடய என் புருஷனோடைய கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சும்மா இருங்க. அட ஏன் சௌந்தர்யா இவ்வளோ கோவப்படுறீங்க? நீங்க இன்னும் அவனை பார்த்தது இல்லைல்ல, அதனாலதான் இப்படி பேசுறீங்க. ஆ அது அங்கே வரான் பாருங்க, அதோ அவன் தான் அந்த சுகன்யாவோட பையன், அங்கே பாருங்க. எப்பா நைனா, டேய் இங்க வா இங்க வா.
டேஞ்சர் பாட்டி கூப்பிடுறாங்க, சரி என்னன்னு கேட்போம்.
ஒன்றும் இல்லைப்பா, அதோ இங்கே முன்னாடி சௌந்தர்யா ஆண்டிக்கிறாங்கல்ல, அவங்க உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அதனால தான் கூப்பிட்டேன்.
ஐயோ, பெரியம்மா இங்க நிக்கிறாங்களே, இப்ப என்ன பண்றது? அம்மா இவங்க கண்ணு முன்னாடிலாம் போய் நிக்க கூடாதுன்னு சொன்னாங்களே, இப்ப நான் என்ன பண்றது?
நீ நீ சுகன்யா பையனா? கடவுளே, சோதனைக்குனால எல்லா விஷயமும் நடக்குது. தினேஷ், இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? நீ சாப்பிட்டியா இல்லையா?
இல்லம்மா, இன்னும் சாப்பிடல. எனக்கு சாப்பாடு தாங்க.
சரி வா போலாம்.
ஷில்பா ஒரு நிமிஷம் இல்லை, நான் அந்த பையன்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருக்கேன்.
என்ன என்ன பேசணும் உனக்கு அவன்கிட்ட?
அவன் சுகன்யாவோட பையனா?
ஆமா, சுகன்யாவோட பையன்தான். அதுக்கு என்ன இப்போ?
அப்படியா? கொஞ்சம் தள்ளு.
என்ன என்ன பிரச்சனை உனக்கு?
கொஞ்சம் தள்ள, நான் சுகன்யா பையன்கிட்ட பேசணும்னு தானே ஆசைப்படுறேன். எதுக்கு இப்படி குறுக்க நின்றுக்கிட்டு இருக்க?
நான் ஒன்னும் குறுக்குல எல்லாம் நிக்கல. உனக்கு என்ன பேசணுமோ பேசிக்கோ.
அம்மா பயமா இருக்கும்மா.
நீ சகஜமா பேசு.
சரிங்கம்மா.
என்ன ஷில்பா, அந்த பையன் உன்கிட்ட ஏதோ குசு குசுன்னு பேசினா?
நீ யாருன்னு கேட்டா அவ்வளவுதான். சரி, நீ என்னமோ அவன்கிட்ட பேசணும்னு சொன்னல, டக்குன்னு பேசி முடி. அவனுக்கு சாப்பாடு போடணும்.
ஆ சரி சரி. ஆமா ஏப்பா, நீ சுகன்யாவோட பையனா? உன் பேர் என்ன?
இப்ப நான் அவனை கூப்பிட்டேனே, அப்ப கூட உனக்கு காதுல வேல. அவன் பேரு தினேஷ்.
அவன்கிட்ட தானே கேள்வி கேட்குறேன், அவன் பதில் சொல்ல மாட்டானா? நீ கொஞ்ச நேரம் சும்மா இரேன். தம்பி, உன் பேரு தினேஷா?
ஆ- ஆமாம்மா.
ஆ, அதை சொல்றதுக்கு எதுக்கு இவ்வளோ தயங்குற? ஆ, சரி, ஆம், எத்தனாவது படிக்கிற?
நான் டென்த்து முடிச்சிட்டேம்மா, இப்போ லெவன்த்துக்கு போகிறேன்.
இந்த பையன் என் புருஷன் சாயலெல்லாம் இல்லையே. ச்சே, தேவையில்லாம இந்த கேள்வி இருக்குதே, பிளேட்டை மாற்றி விளையாடுது. ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுருச்சு எனக்கு.
என்ன சௌந்தர்யா, நீ பாட்டுல ஏதோ தனியா பேசிக்கிட்டு இருக்க? புள்ளைக்கு சாப்பாடு போடணும்னு சொல்றல்ல.
ஆ சரி சரி, கூட்டிட்டு போ. பாவம் பையனுக்கு பசிக்கும்ல, கூட்டிட்டு போ.
வாப்பா போலாம்.
ஷில்பா ஒரு நிமிஷம் இல்லை. டேய் தம்பி, உன் அப்பா பேர் என்ன? நினைச்சேன் இந்த சனியை பிடிச்சவ இதை தான் கேட்பான்னு. ஐயோ கடவுளே.
அம்மா அம்மா, அவங்க என்கிட்ட அப்பா பேர் கேட்குறாங்க, இப்போ நான் என்னம்மா சொல்றது?
எதுவும் சொல்லாத இரு.
என்னப்பா உன்னை தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், அப்பா பேர் என்ன? எப்பா உன் நைனா என்ன காது கேட்கலையா உனக்கு? அறுபத்தஞ்சு வயசு கேள்வி எனக்கே காது நல்லா பளிச்சுன்னு கேக்குது. அங்க எங்கன்னா ஸ்பூனு டம்ளரு ஊந்தா கூட என் காதுல நங்குன்னு வந்து கேட்கும். இங்க இருக்கிற உனக்கு அந்த அம்மா சொல்றது காதுல உழுதா உழிலியா? உன் அப்பன் பேர் என்னன்னு சொல்லு. ஐயோ, என்ன இந்த பையன் இப்படி அழுகுறான்? ஏப்பா, உன் அப்பன் பேர் என்னன்னு தானே உனக்கு கேட்டோம். ஏன் உன் அப்பா யாரு என்ன பேருன்னு உனக்கு தெரியாதா?
அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ?
சீ, என்ன ஜென்மமோ இதுங்களா. சீ, எப்படி பேசிக்கிட்டு இருக்கு பாரு அந்த பொம்பளை.
ஐயோ லோகநாதா, நீ என்னப்பா அம்மாவை எல்லாரும் முன்னாடியே இப்படி கோவப்பட்டு பேசுற? அந்த பையனோட அப்பா பேர் என்னன்னு தானே நாங்க கேட்டோம். அதுக்கு அந்த பையன் இப்படி நின்று ஒப்பாரி வச்சுன்னு கிடக்குறான்.
வாயை மூடுமா. சின்ன பையன் கிட்ட போய் என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? அப்பா யாருன்னு தெரியுமா, பேர் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்க? வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்துரு சொல்லிட்டேன். அப்புறம் அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன். என்ன பார்த்து யாருன்னா வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்டா நீ சும்மா இருப்பியா?
அப்படி கேளுங்க பாப்பல, இவ்வளவு வயசாகுது கொஞ்சம் கூட அறிவு இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
என்னப்பா லோகநாதா, நீ அம்மாவை பத்தி இந்த பேச்செல்லாம் பேசுற? உன்னை யாருப்பா என்னன்னு கேட்பாங்க? உன்னை அப்படியே உன் அப்பா யாருன்னு கேட்டா நீ சொல்ல போற. அந்த பையன் அப்பா யாருன்னு கேட்டா அப்படியே குத்துக்கல்லாட்ட நின்னுட்டு இப்போ அழுதுட்டு இருக்கான். நீயே கேளு, நான் ஒன்றும் இங்க இல்லாத பொல்லாததெல்லாம் பேசலையே. அவன் அப்பா யாருன்னு தானே கேட்டேன்.
சும்மா வாயை மூடுமா. திருப்பி திருப்பி அதையே சொல்லிக்கிட்டு இருக்க. ஒரு ஒருத்தவங்களோட குடும்ப சூழல் என்னவோ, இல்ல அவங்களுக்கு சொல்ல விருப்பம் இல்லையோ என்னமோ, நீ இதெல்லாம் கூட யோசிக்க மாட்டியா? உன்னெல்லாம் அம்மான்னு சொல்லிக்கிறதுக்கு அருவருப்பாவும் அசிங்கமாவும் இருக்குது. ச்சீ.
என்ன நடந்துருச்சுன்னு உங்க பையன் இப்படி பேசிட்டு போறாரு? அந்த பையனோட அப்பா யாருன்னு தானே கேட்டோம். அதை சொல்றதுல அந்த பையனுக்கு என்ன பிரச்சனை இப்போ? ஏய், எதுக்கு நீ இப்படி எழுதிக்கிட்டு இருக்க? உன் அப்பா பேர் என்னன்னு தானே கேட்டோம். அதை சொல்றதுக்கு என்ன உனக்கு? அப்பா பேர் தெரியாதவனா நீ?
என்ன தைரியம் இருக்கடி உனக்கு?
ஏ ஷில்பா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எதுக்குடி ஏன் மேல கையை வச்ச? அந்த பையன் கிட்ட அவன் அப்பன் பேர் என்னன்னு எதிர கேட்டுக்கிட்டு இருந்தேன், அதுல உனக்கு என்னடி பிரச்சனை?
வாயை மூடிட்டு சொல்லிட்டேன், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா இங்கே உயிரோடு கொளுத்திடுவேன் உன்னை. வாயை மூடிக்கிட்டு அமைதியா நின்னுடு.
ஐயோ, இதுனா இவ்வளவு அநியாயமா இருக்குது. ஏய் டே ராகுலே, இங்க பாத்தியா உன் அம்மாவை என்ன சொல்றாங்கன்னு? உயிரோட கொளுத்திடுவாங்களாம்.
டேய் தினேஷ், என்னடா பிரச்சனை உனக்கு? அப்பா பேர் என்னன்னு கேட்டா டக்குன்னு சொல்ல வேண்டியதானே? அப்படியே பளிச்சுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்ல வேண்டியதானடா? எதுக்குடா இப்படி தேவையில்லாம நின்று அழுதுகிட்டு இருக்க? இவன் ஒருத்தன்.
ராகுலே அமைதியா இருப்பா. தினேஷ் வா போலாம்.
அம்மா நீங்க நில்லுங்கம்மா.
டேய் நீ என்னடா பெத்த அம்மாவை இங்க ஒருத்தி கொளுத்திடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ என்னமோ அவளை நில்லுங்கம்மா போங்கம்மா வாங்கம்மான்னு சொல்லிட்டு கிடக்குற.
அடச்சி வாய் மூடுமா. நீ எல்லாம் ஒரு அம்மாவா? என்ன ஜென்மமா இருப்ப நீ எல்லாம்? ஒரு சின்ன பையன் கிட்ட போயிட்டு இவ்வளவு தப்பா கேவலமா பேசி வச்சிருக்கிற.
டேய் என்னடா ராகுல் உன் அம்மாவை இப்படி பேசுற?
திருப்பி திருப்பி அம்மா அம்மான்னு சொல்லாத, எனக்கு எரிச்சலா வருது அந்த வார்த்தையை கேட்கறதுக்கே. இப்போ தயவு செஞ்சு உன் வாயில இருந்து அந்த அம்மான்ற வார்த்தையை சொல்லாது. எவ்வளவு புனிதமான வார்த்தை அது. உன் வாயில சொல்லி அதை அசிங்கப்படுத்தாத.
என்னடா ஆ எவ்வளவு பெத்த பிள்ளைக்காக என்ன அவமானப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்க? இதுக்காக உன்னை கஷ்டப்பட்டு பத்து மாசம் சுமந்து பெத்தேன், இந்த மாதிரி என்ன ஊரறி அசிங்கப்படுத்தணும்ட்டு. என்ன பிரச்சனை உனக்கு? உனக்காக ஒரு ஒரு விஷயமா பார்த்து பார்த்து பண்ணி உனக்கு மனசு கோடாத அளவுக்கு எல்லாமே கரெக்டா இருக்கணும்னு சின்ன வயசுல இருந்து பார்த்து பார்த்து வளர்த்தனேடா. இது இது எல்லாத்துக்கும் நீ கொடுக்குற நன்றியாடா இதெல்லாம். ரொம்ப அசிங்கமா இருக்குடா ராகுலே, அம்மாக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. இந்த கல்யாணத்துல கூட எனக்கு விருப்பம் இல்லாம தான் இங்க வந்து நிக்கிறேன். இது எல்லாமே நான் உனக்காக மாத்திக்கிட்டேன். அந்த பொண்ணு கூட என் மனசார ஏத்துக்கிட்டேன்.
யாரு நீ என்னை பார்த்து பார்த்து வளர்த்த? ஐயோ, என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நீ எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஓ, நான் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுனால தான் நீ இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கிறியா? ஓ, நீ உன் விருப்பத்தால மாத்திக்கிட்டியா அப்போ? ஐயோ கடவுளே. அம்மா ஷில்பாம்மா கேட்டீங்களா? ஐயோ என்னால தாங்க முடியல இதெல்லாம். என் அம்மா மாறிட்டாங்களே. ஐயோ.
டேய் என்னடா என்ன இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க நீ?
பின்ன வேற எப்படி பேசுவாங்க? உன்கிட்ட எல்லாம் இப்படிதான் பேசணும். நீயும் வந்து இதுல இருந்து ரொம்ப ஓவரா அளந்து ஊட்டுன்னு இருக்கிற எல்லாருக்கிட்டையும். என்னமோ என் புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன், என் புள்ள சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்குதுன்னு அநியாயத்துக்கு அளந்து விடுற. எங்க ஒரே ஒரு நாள் ஒரு வேலை எனக்கும் என் அப்பாவுக்கும் சமைச்சு போட்டிருக்கியா? என் அப்பாவும் வீடு எனக்கு சமைச்சு போட்டிருக்கியா? என் புள்ள புள்ளன்னு தான் எல்லா அம்மாவும் அப்படியே உருகி உருகி பாசத்தை கொட்டுவாங்க, பாசத்தை காட்டுவாங்க. என் பெத்தவனாலே அப்படித்தானே. ஆனா நீ நீ பெத்தவளா? நீ வெறும் பெக்க மட்டும் தான் செஞ்ச. வேற ஏதாவது உனக்கு என்னை பத்தி தெரியுமா? என்னமோ சோறு போட்டேன், என் பையனுக்காக அதை பண்ண இதை பண்ணன்னு எப்படி எப்படி உன்னால அளந்து விட முடியுது? எனக்கு உன்னை பார்த்தாலே ஆத்திர ஆத்திரமா வருது. ஏதோ கல்யாணத்துல வந்துட்டு ஓரமா நின்று போயிடுவேன்னு பார்த்தா என் டார்ச்சர் பண்ணி என்னை அசிங்கப்படுத்துற.
ஐயோ இந்த பையனா அவங்க ஆத்தாக்காரிய இந்த பேச்சு பேசின்னு கிடக்குறான். என்னடா விட்டா வாய் நீளுது, உன் அம்மா கிட்ட பேசுறேங்கிற பயம் இருக்கணும் மனசுல சொல்லிட்டேன். என்ன என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? அப்ப நான் உன்னை பெத்து எடுத்து வளர்க்காம நீ வளர்ந்துட்டியா இவ்வளவு பெரிய ஆளா? நான் சோறு போடாம இல்லையா நீ வளர்ந்த?
இது நீ சோறு போட்டு நான் வளர்ந்தனா? ஐயோ கடவுளே, நீ அதை உன் கூட சுத்துறாங்க பத்தியா, அவங்க கிட்ட வேணா சொல்லு, எல்லாத்துக்கும் மண்டையை கட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா நான்லாம் என்கிட்ட எல்லாம் சொல்லாதனா. என் என்னை வளர்த்த என் அம்மா முன்னாடி நிக்கிறாங்க பாரு, அவங்க கிட்ட பேசு. உனக்கு தைரியம் இருந்தா அவங்க கிட்ட பேசு.
அப்படி கேள்றா.
என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க? பேசு, தைரியம் இருந்தா என் ஷில்பாம்மா கிட்ட. அவங்க வாயை திறந்தாங்கன்னா உன் மான மரியாதைலாம் இங்க பறந்துரும். அதனால வாயை மூடிக்கிட்டு இருந்துரு, அதான் உனக்கு நல்லது. சும்மா வளர்த்தேன் ஆளாக்குனேன் அது இதுன்னு என்கிட்டயே சொல்லிட்டு இருக்காது.
ஏய், எல்லையை மீறி போய்கிட்டு இருக்க நீ.
யார் எல்லையை மீறி போயிட்டு இருக்கா? நீ தான் எல்லையை மீறி போயிட்டு இருக்க, எல்லாத்தையும் பண்ணின்னு இருக்கிற. நானும் நீ இந்த கல்யாண மண்டபத்துக்கு வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். உன் இஷ்டத்துக்கு எல்லாரையும் அதிகாரம் பண்றது என்ன, அவமானப்படுத்துறது என்ன, அப்படியே நடிக்கிறது என்ன, ஐயோ என் புருஷன் என் புள்ளுன்னு நடிக்கிறது என்ன, என்னமோ எங்க மேலெல்லாம் அக்கறை இருக்கிற மாதிரி. உனக்கு எங்க மேலேயும் அக்கறை கிடையாது. அப்புறம் எதுக்கு இந்த வித்து சீனை ஓட்டிக்கிட்டு இருக்க நீனு? நீ ஒரு ஒரு தடவையும் இவங்களெல்லாம் அசிங்கப்படுத்தும் போது எல்லாம் அமைதியா போனாங்களே, அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் நினைக்கிற? அவங்களால உன்னை திருப்பி அவமானப்படுத்த முடியாதுன்னோ, அவங்களால உன்னை திருப்பி அசிங்கப்படுத்த முடியாதுன்னெல்லாம் கிடையாது. எல்லாம் எனக்காக பொறுத்து போனாங்க. நான் இதையெல்லாம் பார்த்து கஷ்டப்பட போறேன், என் மனசு உடைய போகுது, எனக்கு கல்யாணம் வேற இல்ல, நான் இதனால ஏதாவது ஓரமா போய் அழுதுன்னு உட்காந்துருந்தேன்னா இவங்களால மனசு தாங்க முடியாதுல்ல. அந்த ஒரு விஷயத்துக்காக வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நீ எல்லாரோட பொறுமையோட எல்லையெல்லாம் நல்லா போய் தொட்டுட்டு வந்துட்ட. இப்ப நான் சும்மா இருப்பேன்னா சும்மா இருக்க மாட்டேன். நீ என் பெத்தவளாவே இருந்தாலும் சரி, நீ பண்ணது தப்பு, நீ பண்ணது கேடு கெட்ட வேலை. ஒரு சின்ன பையனை பார்த்து அப்படி பேசுனது ரொம்ப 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 தப்பு. சுகன்யா அம்மாவை அப்படி பேசுனது பயங்கர தப்பு. இவ்வளோத்தையும் நீ பண்ணிட்டு இங்க கெத்தா வேற பேசிக்கிட்டு இருப்ப. இதுல நீ என்னை வளர்த்த பெத்தேன்னு வாயை மூடின்னு போயிடு இங்க இருந்து.
ஏங்க அப்ப இந்த அம்மா திருந்தலை போலக்குதுங்க, எல்லாம் சும்மா கெட்டப்பு தான் காமிச்சிருக்குது. ஏய்யா என்ன இந்த பையன் இந்த கிழி கிழிக்கிறான், சுத்திக்கிறதுங்கெல்லாம் இப்படி வேடிக்கை பார்த்துன்னு இருக்குதுங்க. அலமேலு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த அம்மாவுக்கு சாதகமா தாய் சென்டிமெண்ட்டை இறக்குவோம். அப்பதான் அந்த அம்மா சந்தோஷப்பட்டு நம்மளுக்கு இன்னும் கட்டுக்கட்டா கொடுக்கும். ஆ சரிக்கா, புரிஞ்சு போச்சுடா ராகுலே, புரிஞ்சு போச்சு. நீ யாருக்காக இப்படியெல்லாம் பேசுற, எதுக்காக பேசுறேன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. என்ன இப்படியெல்லாம் பேசுன்னு இந்த ஷில்பா சொல்லி கொடுத்தாளா உனக்கு?
அரிசி வாய முடுமா. அப்பவே நினைச்சேன், ஆட்டை சுத்தி மாட்டை சுத்தி கடைசியில என் ஷில்பா அம்மா வந்து நின்றுட்டல. என் அம்மாக்கு அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதெல்லாம் அவங்க சொல்லி கொடுத்து வளர்த்துருந்தாங்கன்னு வையேன், உன்னையெல்லாம் நான் சட்டை பண்ணியிருக்கவே மாட்டேன். இது வரைக்கும் அம்மா அம்மான்னு உன் மேல பாசம் காமிக்கிறேனே, அதெல்லாம் துளி அளவு கூட இருந்திருக்காது அவங்க என்ன சொல்லி கொடுத்து வளர்த்துருந்தாங்கன்னா. இங்க இருக்கிற எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க, என் அம்மா ஷில்பா அம்மா தான் எனக்கு அவங்க நிறைய சொல்லி கொடுத்து வளர்த்துறாங்க. ஆனா அதோ நீ சொன்னியே அந்த மாதிரி எல்லாம் கெட்டதையோ மோசமானதையோ எல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தது இல்லை. அவங்களை இப்படி பேசணும், இவங்களை இப்படி பேசணும். ஏன் இதோ இப்போ நீ என் முன்னாடி நின்று நீ இவ்வளோ பேசிட்டு இருக்கியே, உன்னையே அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, நீ வெறும் கோவக்காரின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஆனா உன் மனசுல இருந்து உடம்பு ஃபுல்லா இவ்வளோ கெட்டது ஓடிட்டு இருக்கு தெரியுமா? இதெல்லாம் என் அம்மா என்கிட்ட ஒரு நாள், ஒரே ஒரு நாள் கூட, ஒரு நேரத்துல கூட என்கிட்ட சொன்னது கிடையாது. நான் இத்தனை நாளா உன்னை ரொம்ப நல்லவன்னு தான் நம்பிக்கிட்டு இருந்தேன். நீ கோவக்காரி, உனக்கு அது பிடிக்காது இது பிடிக்காதுன்னு. ஆனா இப்படி அடுத்தவங்களை விஷம் மாதிரி சட்டு சட்டு சட்டுன்னு எதனா ஒண்ணு பேசி மட்டம் தட்டுறத்தியா, அதெல்லாம் நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். அப்படியே புதுசா இருக்குது எனக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு. ஐயோ அன்னைக்கு துணி கடையில கூட நான் அவமானப்படுத்திட்டியே, அப்பத்துல இருந்து தான் எனக்கு ஒரு ஒரு விஷயமா உன்னை பத்தி தெரிய ஆரம்பிச்சது. என் அம்மா எல்லாம் இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துருந்தாங்கன்னு வையேன், ச்சே சட்டை பண்ணிருக்க மாட்டேனே உன்னை நானு.
ஐயோ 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 ஏப்பா தம்பி, என்ன வாயா அது இல்லை, என்ன அது இது, இந்த பேச்சு பேசின்னு கிடக்கிற பெத்தவளை பார்த்து ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறதுன்னா அவ்வளோ சாதாரணமான விஷயம் நினைச்சியா?
என்னமோ வளர்த்தாங்கிறதுக்காக அவளை அப்படியே ஒசரத்துல தலையில தூக்கி வச்சுக்கின்னு ஆடிக்கிட்டு கஷ்டப்பட்டு பத்து மாசம் சுமந்து எடுத்தவளை தரையில போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கே நீனே. அதானே சரியாதான்க்கா சொல்ற நீ. இந்த பையன் எவ்வளவு ஓவரா பேசிக்கிட்டு இருக்கான் பாருங்க. என்னப்பா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? கஷ்டப்பட்டு பெத்து எடுத்தவளை இவ்வளவு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கேன் நீனு. நாளைக்கு உனக்கும் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைலாம் பிறக்கும் போதுதான் உனக்கு அந்த வழியெல்லாம் தெரியும். ஆளை பாரு நல்லா எப்படி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான் இவன். அதானே உன் அம்மா பெத்து எடுத்து கொடுக்காமையா இந்த ஷில்பா உன்னை வளர்த்துருப்பா. அவ நினைச்சிருந்தா உன்னை கருவிலிய கூட தான் அழிச்சிருக்கலாம். ஆனா அதை நான் செய்யாம உன்னை கஷ்டப்பட்டு பெத்தெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்தா அந்த அம்மாவையே நீ அசிங்கப்படுத்துறியே. நீ எல்லாம் ச்சே, எனக்கு ஏதோ சொல்றதுக்கு விருப்பம் இல்லை. ஏதோ கல்யாணம் ஆக போதேன்னு என் வாயை அடுக்கி வச்சுக்கிறேன். ஆனா பெத்தவ சாபத்தை வாங்கி கொட்டிக்காத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அடைச்சி வாய முடுங்க. ஆளுங்களை பாரு ரெண்டுத்தையும். நானும் வந்ததுல இருந்து பார்த்துன்னு இருக்கிறேன். அநியாயத்துக்கு ஒத்து ஊதி நிற்கிறீங்க எங்க அம்மாக்கு. நான் காசு எத்தனை கொடுத்தாங்களா இப்படிலாம் பேச சொல்லி? கொடுத்துருப்பாங்க கொடுத்துருப்பாங்க. அதனால தான் நான் ஒண்ணுமே தெரியாம வந்து ஜாலரா வச்சு நிற்கிறீங்க எல்லாத்துலயும்.
அடே உன் வாயெல்லாம் உன் அம்மா கிட்ட வச்சுக்கோ, எங்க கிட்ட எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத.
அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணிடுவீங்க நீங்க? அடுத்தவங்க வீட்டு கதை எதுக்குங்க உங்களுக்கு? அப்படியே பாஞ்சுக்கின்னு வர்றீங்க ஜாலரா அடிக்கிறதுக்கு. சக் ஓரமா போய் நில்லுங்க.
ஐயோ பாத்தீங்களா இந்த பையனை கொஞ்சம் கூட பெரியவங்கன்னு மட்டும் மரியாதை இல்லாம பேசிட்டு கிடக்குறான். அது சரி, பெத்தவ இருந்து வளர்த்திருந்தா அவன் நல்லபடியா நல்ல புத்தியோட வளர்ந்துருப்பான். இவனை இந்த ஷில்பா தானே வளர்த்தா, அதனாலதான் இப்படி மட்டும் மரியாதை இல்லாம பேசின்னு கிடக்குறான் எல்லாரையும். அது சரி, பெத்தவளை வளர்த்தவளை ஒன்னாயிருமா? இதுலயே தெரியலையா இவ லட்சணம்?
ஐயோ ரொம்ப இழுத்து இழுத்து பேசி போய் சேர்ந்துடாத கேள்வியை. வாயை மூடிக்கின அமைதியா இரு. எனக்கு யாருக்கு மரியாதை கொடுக்கணும் எப்படி மரியாதை கொடுக்கணும்னு நல்லாவே தெரியும். உங்க ரெண்டு பேர் மாதிரி ஒரு கேவலமான ஜென்மங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு எந்த விதமான அவசியமும் கிடையாது. மருமக கையால கேவல கேவலமா திட்டு வாங்குற ஒரு ஆளு நீனு. உன் பக்கத்துல இருக்கிறவங்க மருமகளை போட்டு டார்ச்சர் பண்ணி சாவடிக்கிற ஆளு. இதுங்க ரெண்டுத்துக்கும் நான் மரியாதை கொடுக்கணுமா? இதுல அடுத்தவங்க வீட்டு கதையில வந்து உக்காந்துக்கிட்டு கும்மி அடிக்கிறது, நடுவில் நடுவில் ஒத்து ஊதுறது. உங்களுக்கெல்லாம் நான் மரியாதை கொடுத்தான்னா கொடுக்கலன்னா சிக் வாய முடுங்க.
அடேய் வாய் அடுக்குனா ரொம்ப வயசுக்கு மீறி எல்லாம் பேசாத. உனக்காக உன் அம்மா எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க அதெல்லாம் மறந்துட்டு நல்லா நன்றி கெட்டவனாட்ட நின்றுக்கிட்டு இருக்க. என்னமோ வளர்த்தாங்கிறதுக்காக அவ பின்னாடி சுத்திக்கிட்டு அம்மா அம்மான்னு எல்லா இடத்துலயும் அவளை போய் நிறுத்திக்கிட்டு நீ தாண்டா அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ தாண்டா துரோகி, நீ தாண்டா கேவலமானவன், நீ தாண்டா எல்லாமே.
பாருங்க, தேவையில்லாம என் பிள்ளைய எதுவும் பேசுற வேலை வச்சுக்காதீங்க. அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை கேட்டோம் சொல்லிட்டேன்.
கொஞ்சம் வாயை முறியா, அவங்களாவது கேட்கறாங்களே, என் புள்ளியை எப்படி கெடுத்து வச்சிருக்கிறா பாரு, இவ புள்ளிய வளர்க்குற வளர்க்குறேன்னு சொல்லிட்டு இப்படி மரியாதை தெரியாதவனா வளர்த்து வச்சிருக்கிறா. எவ்வளவு வயசுல பெரியவங்க அவங்கள போயிட்டு மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கான் அவன்.
ஐயோ தெய்வமே, தயவு செஞ்சு வாயை திறக்காத. இவ்வளோ நேரம் வாயை மூடி இருந்தேன் அப்படியே இரு. எனக்கு யாருக்கு மரியாதை கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு நல்லா தெரியும். அந்த மாதிரி கேவலமானவங்களுக்குலாம் மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருந்தேன். எப்போ என் விஷயத்துலேயே இறங்கி கும்மி அடிக்க ஆரம்பிச்சாங்களோ அதுக்கப்புறம் என்னால் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. வாயை மூடிக்கிட்டு தயவு செஞ்சு அமைதியாக இரு. வாயை திறந்தனா உனக்கு தான் பிரச்சனை. இதை பாரு, என் ஷில்பம்மா வளர்த்ததுனால நான் ஒரு நல்ல மனுஷனா இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கிறேன். நீ மட்டும் வளர்த்துருந்துன்னு ஏன் தெருப்பொறுக்கியா இருப்பேன், இல்லைன்னா ரவுடி பொறுக்கியா இருப்பேன்.
ஐயோ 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 ஐயோ, இந்த பையனுக்கு இது என்ன வாயா இல்ல தேலா இப்படி கொட்டின்னு கிடக்குறான் நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு. ஏம்பா உனக்கு தாய்ங்கிற பாசம்தான் இல்லை. இதோ இப்படி இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கிறியே, நல்ல துணிமணி என்ன, வசதியான வாழ்க்கை என்ன, எல்லாம் உன் அம்மா தானே உனக்கு கொடுத்தா. கொஞ்சம் கூட உடம்புல நன்றி உணர்ச்சி இருக்காது உனக்கு.
இங்க பாரு, உன்னை வாயை திறக்காதுன்னு சொன்னேன். என் அம்மாவுக்கு ஒத்து ஊத்துற வேலையை இதோட நிறுத்திக்கோ. வந்ததுலேருந்து நல்லா சிறப்பாக ரெண்டு பேரும் வேலை செஞ்சிருக்கிறீங்க, அதோட நிறுத்திக்கோங்க. இன்னும் இன்னும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டுக்காக இந்த ஆக்டிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
விடு பாராங்களே, நீ எதுக்கு தேவையில்லாம அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
அம்மா நீங்க சும்மா இருக்குமா, நீங்க தான் எதுவுமே பேசல, எனக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போனீங்க. ஆனா நான் ஏன் அப்படி இருக்கணும்? என்னாலெல்லாம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாதுமா. நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களேன். அதுக்கு என்னென்ன பேசுச்சுங்க, உங்களை பேசுச்சுங்க, சுகன்யா அம்மாவை பேசுச்சுங்க, அந்த சின்ன பையன் தினேஷை பேசுச்சுங்க, ஏன் இது போக மீனா தேவர் பேசுச்சுங்க. ஏன் நீ பொண்ணை பெத்தவ வாயை அடக்கி பேசு, தன்மையை பேசு, பணிவா பேசுன்னு என்னென்ன பேச்சு பேசுச்சுங்க. நாளைக்கு உன் பொண்ணு அங்கதானே போய் வாழ போறான்னு மிரட்டெல்லாம் விடுதுங்கம்மா இதுங்க.
டேய் கண்ணா, நீ எதுக்குடா அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிற? மீனாவே அதெல்லாம் தூசி தட்டிட்டு போயினே இருந்துட்டா, விடுடா.
நம்ம இப்படியே விடுறதுனால தான் இதுங்க இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்றா பேசிக்கினே போயிட்டு இருக்குதுங்க. இங்கே பாரு கேள்விங்களா, நல்லா கேட்டுக்கோங்க. எனக்கு கல்யாணம் முடிஞ்சு என் அம்மா வீட்டுக்கு தான் நான் போகணும்லாம் எனக்கு எந்த கட்டாயமும் கிடையாது. நான் அப்படியே நேராக என் ஷில்பம்மா வீட்டுக்கு வந்துடுவேன். எனக்குன்னு அங்கே அழகான வீடு இருக்குது, எனக்குன்னு அழகான ஒரு ரூம் இருக்குது, நல்ல பெரிய ரூமாகவே இருக்குது. சந்தோஷ் அண்ணன் ரூமை விட யார் ரூம் தான் பெருசு, இந்த மணி ரூமை விட யார் ரூம் தான் பெருசு. எனக்கு அவ்வளோ சுதந்திரம் இருக்குது அந்த வீட்டில், அவ்வளோ உரிமை இருக்குது. அங்கே போய் நான் ஜாலியாக வாழ போகிறேன். நீ நான் ஐயா அத்தையை பிளாக்மெயில் பண்ணிட்டு கிடக்குறியா? ஆளப்பாரு நல்லா. இதெல்லாம் நீங்கள் அந்த பழைய டெக்னிக்கை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் இங்கே பலிக்காது சரியா? வாயை முடிக்கினே பேசாமல் போயிடுங்க.
நிறுத்தடா, விட்ட ஓவரா பேசிக்கிட்டே இருக்கிற. உனக்கு இந்த கல்யாணமே என்னாலதான் நடக்குது. கல்யாணம் முடிஞ்சதும் அவ வீட்டுக்கு போயிடுவானா. ஆளப்பாரு நல்லா. ஏண்டா உனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டதே இந்த அம்மா, உனக்கு உயிர் கொடுத்தது இந்த அம்மா. ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு நீ ஷில்பா வீட்டுக்கு போவியா?
ஏ அடிச்சு வாய முடி. பெத்த பிள்ளைகிட்ட பேசுற மாதிரியா பேசுற? வாழ்க்கை பிச்சை போட்ட அது இதுன்னு என்ன நீ இவ்வளவு கேவலமா இறங்கிட்ட?
பின்ன அரண்மனை மாதிரி அவனுக்கு அவ்வளோ பெரிய வீட்டை கட்டி வச்சிருக்கிறேன், அதை விட்டுட்டு அவன் உன் வீட்டில் வந்து தங்குவானா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்? அப்புறம் சொசைட்டில எனக்குன்னு இருக்கிற மரியாதை என்னத்துக்கு ஆவறது? என் ஸ்டேட்டஸ் என்ன ஆவறது? எவ்வளோ பெரிய டெக்ஸ்டைல் டீலரோட பொண்டாட்டி நானு, என் புள்ள உன் வீட்டில் வந்து தங்கணுமா? அதுவும் கல்யாணம் ஆன கையோட வந்து தங்கணுமா? இதெல்லாம் என்ன அநியாயமா இருக்குது? தானே எவ்வளோ பெரிய பணக்காரங்க இவங்க, இவங்க கௌரவம் என்ன ஆவறது? அந்த பொண்ணுக்கு வைர நெக்லஸ் எல்லாம் வேற வாங்கி போட்டுக்கிறாங்க, கப்பலாட்டம் வீட்டை வச்சுக்கிறாங்க. அதை விட்டுட்டு இந்த பையன் ஷில்பா வீட்டுக்கு போவானா? வைர நெக்லஸ் பணக்காரங்க. ஏமா உங்களுக்கு சௌந்தர்யாவை பத்தி என்ன தெரியும்? எதுக்கு தேவையில்லாம அநியாயத்துக்கு ஜாலர் அடிக்கிறீங்க? ஐயோ இந்த சௌந்தர்யா இருக்காளே, இவளும் இவங்க அண்ணனும் இதே சென்னையில பஜ்ஜி வடை சுட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்க. என்னமோ இவ பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து வைரத்தை வாங்கி கொடுத்த மாதிரில பேசி நிறீங்க. இது எல்லாம் என் அண்ணன் காசு. ஏய் பார்வதி, வாயை முடிக்கிட்டு அமைதியா போயிட்டு சொல்லிட்டேன்.
இங்க பாரு சௌந்தர்யா, இதுக்கு மேல வாயை திறக்காத. இதுக்கு மேல நீ பேச பேச நாங்க இன்னும் குப்பையை கயறிக்கிட்டே இருப்போம். அப்ப நீ தான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இந்த இடத்துல நிக்கணும். தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத. ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து கிளம்பி போயிடு. இல்லைன்னா ஓரமா கல்யாணத்தை நின்று பார்த்துட்டு போ, சரியா? இந்த இடத்துல உனக்கு ரூம் கொடுத்த எங்களுக்கு அதே ரூம்ல வச்சு உன்னை கும்மு கும்முன்னு கும்ம தெரியும், புரியுதா? வாங்கினதெல்லாம் மறந்துடாத. ஒழுங்கு மரியாதையா அமைதியா இருந்துரு, அதான் உன் உடம்புக்கு நல்லது.
அட ஷில்பா, நீ எதுக்குமா இவ்வளவு நேரம் இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்க? உன் கால் என்னத்துக்கு ஆவடுது? ஓயாம ஓடி ஆடி இந்த கல்யாணத்துக்காக அவ்வளோ பாடுபட்டு வேலை செஞ்சுட்டு கிடக்குற. நீ அம்மாவா இல்ல சொகுசா கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் இவ வந்திருக்கிறா இவ அம்மாவா? நீ வாமா, இதுலயே தெரிய வேணா, இதுவே ஊர் உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா நீ எப்படி இவ எப்படின்னு. நீ வா, இதையெல்லாம் இங்க நின்று பேசிக்கிட்டு இருந்தா நம்மளுக்கு தான்மா நல்லா இருக்காது. நீ வா, இதெல்லாம் கேட்கறதுக்கே எனக்கு இவ்வளவு நேரம் எவ்வளவு அசிங்கமா இருந்தது தெரியுமா? நீ வாமா போலாம். அவ்வளவுதான் சரோகா, முடிச்சு விட்டாங்க. இதை தான் சொல்லணும்னு எதிர்பார்த்தேன். வாடி ஷில்பா போலாம். என்னை அவமானப்படுத்திட்டு போறீங்க. உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். உங்க எல்லாரையும் என்னென்ன பண்றேன்னு பாருங்க. இந்த கல்யாணத்தை வச்சு தானே எல்லாம் ஓவர் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. இந்த கல்யாணம் நடத்தா தானே பொழுது விடிட்டு வச்சுக்கிறேன் உங்க எல்லாரையும்.